ஏண்டா இவ்ளோ சம்பாதிக்கிறியே, எனக்கு இந்த மூக்கு கண்ணாடிய மாத்தி தரக்கூடாதா? மாத்திடலாம் தாத்தா, தோ இந்த மாசம் இந்த மாசம் கண்டிப்பா மாத்திடலாம் தாத்தா. போடா போடா போக்கத்தவனே, இதத்தானே எப்பவுமே சொல்ற. பாரு கண்ணே தெரிய மாட்டேங்குது. இந்த மாசம் கண்ணாடியோட வந்தாதான் இங்க வருவேன் தாத்தா, கண்டிப்பா. கண்ணாடி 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 தான் இந்த மாசத்துக்கு மொத பட்ஜெட், சரியா? இதத்தானே போன மாசமும் சொன்ன. நீ வேணா பாரேன், நான் செத்தா கூட நீ கண்ணாடி வாங்கி தர மாட்ட, போடா என்றார் தாத்தா. ச்சே, இந்த தாத்தாவுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? என் சம்பள பிரச்சனையும் வீட்டு பிரச்சனையும் வேறு வழியே இல்லை. இந்த மாசம் எப்படினாலும் வாங்கியே தீரணும் மனதில் நினைத்து கொண்டேன். அடுத்த முறை சென்னையின் பக்கம் போன போது தாத்தாவின் நினைவு வந்தது. ஏம்பா இந்த கண்ணாடி எவ்வளோ வரும்? எண்பத்தையாயிரம் இல்லாட்டி அறுபதாயிரம். ஒரு நொடி ஆடித்தான் போனேன். கையை சுட்டது போல் வைத்து விட்டேன் கண்ணாடியை. என்னங்க ஒரு மூக்கு கண்ணாடி கேட்டா தங்கம் விலை சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க எடுத்தது தங்கம் தான், தங்கம் ஃப்ரேமுங்க அது. அப்படியா? நமக்கு அப்படிலாம் வேண்டாங்க, சும்மா ஒரு தாத்தாவுக்கு போடுற மாதிரி எதுனா இருந்தா காட்டுங்களேன். நீங்க எடுத்ததும் தாத்தா கண்ணாடி தாங்க. ஏன் ப்ரோ இப்படி தமாஷ் பண்றீங்க? நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி எதுனா காட்டுங்களேன். ம் தோ இந்த ஃப்ரேம் எவ்வளோ வரும்? அது ஒரு ரெண்டாயிரத்துல பண்ணிடலாம், எடுத்துக்கங்க. அவ்வளோ ஆகுமா? அது வேற எங்க தாத்தாவுக்கு ஃப்ரேம் எல்லாம் மெல்லிசா இருக்கணுமே, இல்லாட்டி வெயிட்டா இருக்குது, கையில தூக்க முடியல, காதுக்கு பின்னாடி வலிக்குதுன்னு சத்தம் போடுவாரே என்றான். அப்போ இந்தாங்க, இது ரெண்டாயிரத்து ஐநூறுக்கு வரும். ஆனா ரொம்ப நல்ல ஃப்ரேம். இதுக்கு லென்ஸ் வேற தனியா வாங்கணும்ல, அதுக்கு வேற தனியா பணம் ஆகுமா? இல்ல அந்த ரெண்டாயிரத்து ஐநூறுலயே போட்டு கொடுத்துருவீங்களா? சும்மா எல்லாம் இங்க கண்ணாடி துடைக்கிற துணி கூட கிடைக்காது சார். தோ இது மாதிரி கண்ணாடி எடுத்தா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு தரலாம். அப்படியா? இது வேற கண்ணாடி மொத்தையா இருக்குன்னு வேற சொல்லுமே அந்த தாத்தா. ரொம்ப லொள்ளு போல உங்க தாத்தா என்றான் கடைக்காரன் சிரித்து கொண்டே. அட ரொம்ப லொள்ளுங்க, இப்பயும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைன்னு நலுங்காம போடுவாருன்னா பாத்துக்கங்களேன். வயசு எண்பதாயிடுச்சு. அப்போ இதை எடுத்துக்கங்க, ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் வரும். அப்படியா? மொத்தம் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாயா? வேலை கூலி டாக்ஸு எல்லாம் சேர்த்து நாலாயிரத்துக்கு ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறுக்கு செஞ்சு தரலாம். இப்போ பணம் கட்டினீங்கன்னா ரெண்டு நாள்ல கண்ணாடி கிடைச்சிரும். அட்வான்ஸ் கட்டு போங்க. என்ன பவர்னு தெரியுமா? அதெல்லாம் தெரியுங்க. ஒரு நூறு ரூபா முன்பணி கட் முன்பணம் கட்டினா போதுமா? பாதி கட்டினா தாங்க வேலையே ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துக்கு பொருள் வாங்குறீங்க, நூறெல்லாம் எப்படிங்க சரி வரும்? சரி ப்ரோ, கோச்சுக்காதீங்க. தாத்தாவுக்கு கண்ணாடி வாங்கணும்னு ஒரு ஆசை, அதான் விசாரிக்கலான்னு வந்தேன். இந்த மாசம் சம்பளத்துக்கு கண்டிப்பா வந்து வாங்கிக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, உங்க தேவை எங்கள் சேவை, எப்போ வேணாலும் வரலாம். நல்ல கடைக்காரரா இருக்கீங்க நீங்க சகோ. உங்களை மாதிரி எல்லாரும் இருந்தா நல்லா தான் இருக்கும்.
உங்களுக்கும் நல்லாத்தான் சார் இருக்கும். நாங்க கடையை இழுத்து மூட வேண்டியதுதான் அப்புறம். ஆமால என வழிந்து சிரித்து கொண்டே ஒரு வழியாக எவ்வளோ ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு என நினைத்து கொண்டே வெளியே வந்தேன். எப்படியோ ஒரு வழியாக வெளியே வந்து விட்டேன். அநியாயமா இருக்கே, அஞ்சாயிரமா? சம்பளமே பத்தாதே. இந்த பெருசு தான் என்னமோ நான் பெருசா சம்பாதிக்கிறா நினைச்சு இப்படி தொல்லை பண்ணுது. சரி போட்டோம், இந்த மாசம் கொஞ்சம் காசை வச்சு அடுத்த மாசம் கண்டிப்பா வாங்குவோம் என்றுதான் நினைத்தேன். வீட்டில் நடந்திருப்பதே வேறு. காலையிலே எங்க போயிட்டீங்க, இப்போதான் வரீங்க? ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. அதை வேற ரீசார்ஜ் பண்ணணும். ஒரு வேலையா சென்னை வரைக்கும் போனேன். தாத்தா ஞாபகம் வந்துடுச்சு. சரி கண்ணாடி விலை கேட்கலாமேன்னு போயிட்டேன். அவளிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. வாங்கலாமான்னு தான். ஏன் அப்படி பாக்குற? சும்மா தான் விசாரிச்சேன். வாங்குவீங்க வாங்குவீங்க கண்ணாடி. இங்க பாருங்க, இந்த மாசம் கரண்ட் பில் கட்டலன்னா ஃபீஸை புடுங்கிருவாங்களாம். இவனுக்கு வேற ஃபீஸ் கட்டுற மாசம் இது. பள்ளிக்கூடத்துல சொல்லி விட்டுருக்காங்க. ஆறாவது போறான். பணம் கொஞ்சம் கூட கட்ட வேண்டியிருக்குமா. வீட்டுல ஒரு பொருள் இல்லைங்க. காலையில இருந்து வருவீங்க வருவீங்கன்னு உட்கார்ந்துருக்கேன். சரி சரி விடு, ஒண்ணு ஒன்னா சொல்லு. ஏன் இப்படி ஓன்னு கத்துற சலிச்சுக்கிற? வீட்டுக்கு என்ன வேணும் அதை முதல்ல சொல்லு. காலையில போகும்போது சொல்லிருக்கலாம்ல, வரும்போதே கூட நான் வாங்கிட்டு வந்திருப்பேனே. மறந்துட்டேங்க, ஒரு ஞாபகமாவா இருக்கு. சரி சரி, நீ ஏதோ கடுப்பா இருக்க, நல்ல மனநிலையில இல்ல போல இருக்கு, விடு. என்னென்ன வேணும் சொல்லு. என்னென்ன வேண்டுமோ குறித்து கொண்டு கடை தெருவிற்கு நடந்தோம். நானும் என் மனைவியும் ஒற்றை மகனுமாக. கண்ணாடி என்பது தாத்தாவிற்கு கனவோ இல்லையோ, எனக்கு கனவாக இருந்தது. கனவுகளில் கடந்தன நாட்கள். ஒரு நாலைந்து மாதம் கழித்து தாத்தாவை மறுபடியும் பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட போனேன். வாடா பெராண்டி, அடுத்த மாசத்துக்கு கண்ணாடி வாங்கி தரவனா நீ? ஆமா தாத்தா, அடுத்த மாசம் வரும்போது கண்ணாடியோட தான் வருவேன். போடா போடா போகத்த பயலே என்று தாத்தா விட்டத்தை பார்த்தார். அதே பேச்சு அதே சமாளிப்பு என எப்படியோ போன வேலையை முடித்து கொண்டு வந்துவிட்டேன். தாத்தா பாவம், அவருக்குன்னு இருக்கிறதெல்லாம் செல்லமா அடிக்கவும் திட்டவும் நான் ஒரு பேரந்தான். என் பெரிய அண்ணன் இஸ்திரி போட்ட சட்டை மாதிரி இதுக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்க மாட்டான். அது இல்லாம பாவம் அவன்தான் வீட்டு செலவு எல்லாம் பாத்துக்கிறது. சின்ன அண்ணன் இந்த ஊர்லயே இல்ல, சிங்கப்பூர்ல பெயிண்ட் அடிக்கிற வேலை செஞ்சுக்கிட்டே அங்கேயே தங்கி போயிட்டான். அப்படி ஒரு நிலையில எங்க அப்பா மருத்துவ செலவை தாண்டி தாத்தா கண்ணாடிலாம் என் பெரிய அண்ணாவுக்கு ரொம்ப கஷ்டம். தாத்தா தான் பாவம், ரொம்ப வருஷமா இந்த தேஞ்சு போன ஒத்த கண்ணாடியையே போட்டிருக்கிறாரு. அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாம படுத்துட்டாரு. கூட வந்திருப்பான்னு கூப்பிட்டாலும் பெரிய அண்ணன் விடுறதில்ல. அதான் அப்பப்ப வந்து இப்படி நான் பாத்துக்கிறது. இந்த முறை என் மனைவியும் கூட வந்திருந்தா. அவளுக்கும் எங்க வீடு தாத்தானா ரொம்ப பிரியந்தான். சும்மாதான் ஒரு மாதிரி கத்துவா, ஆனா நல்ல மனசு அவளுக்கு. எப்படின்னா இந்த மாசம் தாத்தா கண்ணாடிய முதல்ல வாங்கிடுங்க, போய் சேர்றதுக்குள்ள புதுசா ஒரு கண்ணாடிய போட்டு வாழ்ந்துட்டு சாவட்டும் என்றாள். ஆச்சரியமா இருக்குல்ல? சொன்னேன்ல என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவன்னு.
அவ மட்டும் இல்ல, எங்க மொத்த குடும்பமே அப்படித்தான். பாசம்னா உருகி போயிடுவாங்க. பொதுவாவே நாங்க அவ வீட்டையோ அவ எங்க வீட்டையோ மாமனார் வீடு மாமியார் வீடுன்னுலாம் பார்த்ததில்ல. எங்களுக்கு எல்லா வீடும் ஒண்ணுதான். ஆனாலும் எங்க கஷ்டம் எங்களோட, எங்க வாழ்க்கையில யாரையும் நாங்க மூக்க நுழைக்க விடுறதில்ல. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். என்ன ஒண்ணு, சம்பளம் ரொம்ப குறைவு. யாருக்குமே அப்படி பெருசா வருமானம் இல்ல. ஏழ்மை ஒண்ணுதான் எங்களுக்கு பேய் மாதிரி. வறுமையாலதான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனாலும் நம்பிக்கை இருக்கு, எல்லாத்தையும் கடவுள் சீக்கிரம் தீர்த்து வைப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னங்க யோசிக்கிறீங்க? ஒண்ணுமில்ல மஞ்சு, தாத்தாவுக்கு கண்ணாடி வாங்கணும்ல. ஆமாங்க, பாவம் வயசானவரு. இந்த மாசம் நம்ம கல்யாண நாளுக்கு புடவை எடுப்பீங்கல்ல, அதை வேணாலும் விட்டுடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம். இதே ஒற்றுமையும் அன்பும் சந்தோஷத்தோடையும் ஒன்னா வாழ்ந்தோம்னா போதாதா? கல்யாண நாளுக்கு வேணும்னா கோயிலுக்கு போயிட்டு வருவோங்க. வீட்டுல பீரோ நிறைய புடவையாத்தானே இருக்கு. நீங்க எப்படினாலும் முதல்ல தாத்தாவுக்கு கண்ணாடி வாங்குற வழிய பாருங்க என்று பெரிய மனதோடு சொன்னாலே பார்க்கலாம். என் பொண்டாட்டிய நினைச்சு அப்படி பெருமிதமாயிடுச்சு எனக்கு. தாத்தாவோட கண்ணாடி எங்க சின்ன குடும்பத்தோட பெரிய கனவு மாதிரி வளர்ந்துடுச்சு. கடத்தெரு வேலையெல்லாம் முடிச்சு வீட்டுல இருக்கிற மகனுக்கு பழமும் சாக்லேட்டும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பணும். ஆனா வந்ததுமே வீட்டுல இப்படி ஒரு இடி காத்திருக்கும்னு நினைக்கல. தூக்கி வாரி போட்டுது மகன் படுத்திருந்த கோலம் பார்த்ததும். மத்தியானமே பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துட்டானா, காய்ச்சல்னு ரெண்டு பசங்க கூட்டு வந்து விட்டாங்களாம். ஐயையோன்னு ஆயிப்போச்சு. பக்கத்து வீட்டக்கா சொன்னதும் ஜுரம் தகிச்சுக்கிட்டு படுத்திருந்தான் குழந்தை. தூக்கிக்கிட்டு மருத்துவமனைக்கு ஓடணும். குளுக்கோஸ் ஏத்தணும், மலேரியா காய்ச்சல் மாதிரி தெரியுது, பிளட் டெஸ்ட் பண்ணணும், இந்த மருந்தை வாங்கு அதை வாங்கு இதை செய்யின்னு நாலு நாள் இழுக்கடிச்சு ரெண்டு நாள் வேலைக்கும் போகாம அக்கம் பக்கத்துல கடன் வாங்கி பிள்ளை எழுந்து சிரிச்சு நடந்து பார்த்தப்புறம்தான் அப்பாடான்னு உயிரே வந்தது. எப்படியோ கல்யாண நாளுக்கு வாங்க இருந்த புடவையும் அதுக்கு பதிலா வாங்க இருந்த தாத்தாவுக்கு கண்ணாடியும் வாங்கக்கூடாதுங்கிறது இந்த மாதத்தோட விதி போல. ரெண்டு மூணு மாசம் இதே போல ஓடி போயிடுச்சு. நானும் அதே வசவு அதே சமாளிப்புன்னு அப்பாவை மட்டும் அப்பப்போ பார்த்துட்டு வந்தாலும் இந்த முறை தாத்தாவுக்கும் உடம்பு சரியில்லாம போக அண்ணன் தொலைபேசியில கூப்பிட்டு சொல்லிடுச்சு. உடனே வந்துடுறான்னு வேற சொன்னதும் மனசுல ஒரு பயம், தாத்தாவுக்கு கண்ணாடியே வாங்கி தர முடியாதோன்னு. ஒரு வெசனத்தோடையே வேலைக்கு போனா அங்க வேலை ஓடுமா என்ன? இடிஞ்சு போன மாதிரி ஒரு கலக்கமா இருந்தது. ஏண்டா அருணாச்சலம், எதனா உடம்புக்கு முடியலையா, ஒரு மாதிரி இருக்க? உடன் வேலை செய்யும் நண்பன் கேட்டான். விவரங்கள் சொல்ல, அதனால என்னடா நண்பா, நான் எதுக்கு இருக்கேன், நான் தரேன்டா இந்தான்னு எடுத்து கொடுத்தான். ரெண்டு மூணு மாசத்துக்கு பிரிச்சு கொடு, இந்தா வச்சுக்கோன்னு கையில வச்சு அழுத்துனா பிரிச்சு பார்த்தா ரெண்டாயிரம் தான் இருந்தது. அவனை ஏக்கமா நான் பார்க்க மீதி மூவாயிரத்தை பேங்க்ல இருந்து எடுத்து கொடுத்தான். தெய்வ தரிசனம் மாதிரி இருந்தது அவனோட நட்பு. இப்படி ஆபத்துல எதிர்பார்ப்பே இல்லாம உதரவன் தான் உதவரம் தான் கடவுள்னு எங்க தாத்தா கூட அடிக்கடி சொல்லுவாரு.
ஆனாலும் பொதுவா நான் என் கஷ்டத்தை யார்கிட்டையும் அவ்வளவா பகிர்ந்துக்கிறது இல்ல. பாக்குறவங்க எல்லாம் அருணாச்சலம்னாலே நல்லா இருக்கான், அவனுக்கு என்னடா குறைச்சல்னு தான் பேசிக்குவாங்க. எப்படியோ பணம் கிடைச்சது, இது போதும்டா சாமின்னு அந்த கண்ணாடி கடைக்கு ஓடினேன். மனசுக்குள்ள வேற எங்க தாத்தாவுக்கு அதுக்குள்ள ஏதோ ஆயிடுமோன்னு ஒரு பயம் வேற இருந்துகிட்டே இருந்தது. கடைக்காரரு என்னை பார்த்ததும் முகம் சுளிச்சாரு. அஞ்சாயிரத்தை எடுத்து நீட்டினதும் முகத்துல அப்படி ஒரு பிரகாசத்தை காட்டினாரு. வருத்தப்படாதீங்க, பார்த்து செய்யுங்க சாமின்லாம் நான் கொஞ்சம் அப்படி இப்படி பார்த்து பேசினதும் கொஞ்சம் இறங்கி வந்தாரு கண்ணாடிக்காரர். வருஷம் முடிய போகுது, அதே விலையா இப்பவும் இருக்கும்னு குறப்பட்டுக்கிட்டாரு. கடைக்காரருக்கு எல்லா கதையும் நான் சொல்ல முடியாதேன்னு தயங்கி நின்னு என்ன நினைச்சாரோ அப்புறம் ஒரு அஞ்சாயிரம்னு போட்டு ரசீதையும் கண்ணாடியும் கொடுத்துட்டாரு. எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கொள்ள சந்தோஷம். என்னமோ ஒலிம்பிக்ல தங்க பதக்கம் வாங்கின மாதிரி அதை தூக்கிக்கிட்டு எங்க பிள்ளையும் இழுத்துக்கிட்டு பெரிய அண்ணா வீட்டுக்கு ஓடணும். வழியெல்லாம் ஒரே பயம், விடாத கருப்பு மாதிரி மனசை அரிச்சுக்கிட்டே இருந்தது. மனசுக்குள்ள தாத்தாவுக்கு எதுனா ஆயிருக்குமோன்னு வெல வெலத்து ஓடணும் ரெண்டு பேருமே. என்னங்க, ஏன் மஞ்சு, நான் ஒன்னும் நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? தப்பா எடுத்துக்காத மாதிரி சொல்லு. விளையாடுறீங்களா? இல்ல இல்ல சொல்லு. இல்ல இந்த தாத்தா எப்ப போனாலும் நான் செத்த பிறகுதாண்டா வாங்கி தருவ, செத்த பிறகுதாண்டா வாங்கி தருவேன்னு சொல்லுமே. இப்போ கண்ணாடிய ஒரு வழியா வாங்கிட்டோம், தாத்தாவுக்கு ஒன்னும் ஆயிருக்காதே. அடியே என்றது என் மனம். இடி போல வந்தது என் மனைவியின் கேள்வி எனக்குள். சும்மா ஒரு பேச்சுக்கு கேக்குறேங்க, மனசு பயத்துல கடந்து தவிக்குதுங்க எனக்கு. நான் ஏதும் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனா நானும் அதைத்தான் நினைத்தேன். மாத்தி மாத்தி நினைச்சு அது வேற ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுமோன்னு உள்ள ஒரு பயம் கவிக்க, பேசாம அண்ணாவை போன்ல கூப்பிட்டு கேட்டுடட்டா மஞ்சு? வேணாங்க, நாம ஏன் கெட்டதையா நினைக்கணும், தாத்தாவுக்கு ஒன்னும் ஆயிருக்காதுன்னே நினைப்போம். வேகமா நடங்க, ஏதாவது இருந்தா அண்ணன் நிச்சயமா நம்மளுக்கு போன் பண்ணிருப்பாரே இந்நேரம் என்றாள். ஒருவித பதட்டத்தோடு பேருந்தில் ஏறினோம். சற்று நேரம் நின்றிருக்க மகராசன் மகராசி குடும்பம் ஒன்று எழுந்து உட்கார இடம் கொடுக்க ஜன்னலோரமாக மகனை மடியில் வைத்துக்கொண்டு இரண்டு பேரும் உட்கார்ந்தோம். எப்படியோ மகனோட கேள்விகளால தாத்தாவின் கண்ணாடி எல்லாம் மறந்து அவனுக்கு கண்ணில் பட்ட கடைகளையும் மனிதர்களையும் உலகத்தையும் பற்றி ஒரு பஸ்ஸோட ஜன்னல் வழியாக காட்டிக்கொண்டும் சொல்லிக் கொடுத்து கொண்டும் போனோம். பஸ் பிரயாணம் முழுக்க நானோ என் மனைவியோ தாத்தாவை பற்றி எதுவும் பேசவே இல்லை. ரெண்டு மூணு மணி நேர இடைவெளியில் பெரியண்ணா வீட்டின் தெருவில் இறங்குவதற்கான இடமும் வந்துவிட்டது. இறங்கி வெக்கு வெக்கு என்று நடந்தோம். நடக்க நடக்க ஒரு பயம். அதுவும் வாசலில் ஒரு கூட்டம் நிற்பது போலவே ஒரு பிரமை வேறு.
என் மனைவிக்கு கூட அந்த பயம் நிறைய இருக்கும் போல. என் கையை கெட்டியாக பிடித்து கொண்டாள். ஒரு முனை திரும்பி மறுமுனையில் பெரியண்ணா வீடு தெரிந்தது. யாரோ நின்றிருப்பது போல் தெரிந்தது. என் மகன் கை காட்டி சிரித்தான். என்னடா என உற்று பார்த்தால் தாத்தா அங்கே வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். என்ன ஆச்சரியம் எங்களுக்கு! ஓடிப்போய் தாத்தாவை கட்டிப்பிடித்துக் கொள்ள வேண்டும் போலிருந்தது. சற்றேற குறைய ஓடவே செய்தோம் நானும் என் மனைவியும் என் மகன் அறிவும். ஆமால, என் பையன் பேரு அறிவு, அறிவானந்தம். அறிவு அறிவுன்னு தான் கூப்பிடுவோம். இதோ அவன்தான் எங்களுக்கு முன்னாடி ஓடி தாத்தாவை கட்டிக்கிட்டான். வாடா பேராண்டி, தாத்தா போயிட்டனுன்னு பாத்தியோ? ச ச இல்ல தாத்தா. அப்ப என் முகமெல்லாம் இப்படி வெளிரி போய் கிடக்கு? தாத்தா கேட்கும் போதே அதற்கு பதில் சொல்லாமல் கண்ணாடியை எடுத்து தாத்தாவிடம் நீட்டினேன். தாத்தாவிற்கு வானமே கையில் கிடைத்த மாதிரி ஒரு சந்தோஷம். வாயெல்லாம் சிரிப்பு பொங்கியது. பழைய கண்ணாடியை கழற்றி ஜன்னல் ஓரத்தில் வைத்துவிட்டு புதிய கண்ணாடியை போட்டு பார்த்தார். கண் கலங்கி போனது தாத்தாவிற்கு. சோடா புட்டி தெரியாம மெலிசா தாண்டா வாங்கியிருக்க, நல்லா இருக்குடா. ஆமாம் தாத்தா. ஃப்ரேம் கூட பார்த்து பார்த்து வாங்கியிருக்க போல. அதன் வழவழப்பை தடவிக்கொண்டே சொல்லவும் என் மனைவி ஆமாம் தாத்தா என்று சொல்ல, அதை சொல்லு, என் பேத்தி எடுத்திருப்பா, அதான் இவ்வளோ அழகா இருக்கு என்று என் மனைவியை செல்லமாக ஒரு பார்வை பார்த்து சிரித்தார் தாத்தா. அவளுக்கு உச்சி குளிர்ந்து போனது என்றாலும், இல்ல தாத்தா அவர் தான் எடுத்தாரு, உங்களுக்கு இப்படித்தான் பிடிக்குமாமே. ஆமா ஆமா, எப்படிடா வாங்கின, ரொம்ப விலையா இருக்கும் போல இருக்கே. அதெல்லாம் இல்ல தாத்தா, உன்னை விடவா விலை, நீ சிரிச்சியே அந்த சிரிப்புக்கு கோடி கோடியா வாங்கி தரலாம் தாத்தா. நான் சொன்னதுதான் தாமதம். தாத்தா என்னை கட்டி பிடித்து கொண்டார். கண்ணாடி பிடிச்சிருக்கா தாத்தா? என் மனைவி மீண்டும் கேட்க அவளையும் அணைத்து கொண்டார். என் மகன் தாத்தா நானுன்னு இடையே வர அவனையும் தூக்கி கொண்டோம் ஆளுக்கு ஒரு கையாக. ஒரு மூக்கு கண்ணாடி எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை வாங்கி தந்தது. தெருவெல்லாம் என் தாத்தாவின் சிரிப்பு சத்தம் ஒரு புதியதாய் பிறந்த குழந்தையின் சத்தமாக ஒலித்தது. அவ்வப்பொழுது கழற்றி கழற்றி அதை பார்த்து கொண்டார். நான் பார்த்து பார்த்து வாங்கியதன் அத்தனை சந்தோஷமும் அந்த ஒற்றை மூக்கு கண்ணாடிக்குள் இருந்தது. எங்கள் குரல் கேட்டு உள்ளிருந்து அண்ணா, அண்ணி, குழந்தைகள் எல்லாம் வாசலுக்கு ஓடி வந்தார்கள். நாங்கள் வீட்டிற்குள் ஓடினோம்.